புத்தக கண்காட்சியிலே நீங்கள் வருகை புரிந்து புத்தகங்களை ஒருமுறை பார்த்தால் கூட போதும். வெளியே செல்கிற போது உங்களுக்குள் படிக்க வேண்டும் என்கின்ற அறிவு சிறிது ஒட்டி கொண்டிருந்தால் அதுவே வெற்றியாக இருக்கும். ஒரு சிறு நூலை வாங்கிச் செல்லுங்கள். மகத்தான நூல்களை வாங்கிச் செல்ல வேண்டும் என்பதில்லை. மகத்தான நூல்கள் என்றால் பெரிய புத்தகங்களும் இல்லை. ஒரு சிறு நூலை வாங்கிச் செல்லுங்கள். படிக்கிற பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் படிக்க தொடங்கிவிட்டால், புத்தகங்களை சேகரிக்க தொடங்கிவிட்டால் ஒருபோதும் நிறுத்த முடியாது. அது உங்களுக்கு எப்போதுமே ஒரு விதமான மயக்கமாக, ஒரு விதமான போதையாக ஆகிவிடும். இந்த புத்தக கண்காட்சியில் மகா கவிஞன் என்கிற ஒரு தலைப்பில் நான் பேச முயற்சி செய்கிறேன். மகா கவிஞன் என்கிற அந்த தலைப்பில் நான் பேச வேண்டும் என்றால் மூன்று மணி நேரம் தேவைப்படும். ஆனால் அவ்வளவு நேரம் பேசுவதற்கான பொறுமை உங்களுக்கு இருக்காது. விளிம்பிலே நின்றவர்களை நான் அழைத்து உட்கார வைக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. எனவே ஒரு சிறு வரைபடத்தை மட்டும் நான் உங்களுக்கு வழங்கலாம் என்று நினைக்கிறேன். இது ஒரு சின்ன தீற்றல் ஓவியம்தான். இது ஒன்றும் எண்ணெய் சாய ஓவியம் அல்ல. இதை நீங்கள் சற்று தியானித்து அந்த நூல்களை வாங்கி படித்தால் உங்கள் வாழ்க்கையே மெருகேறுவதை பார்க்கலாம். இருபத்தி மூன்று வயதில் அந்த மகா கவிஞனுடைய நூல்களை நான் வாசிக்க தொடங்கினேன். அவை என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே ஒருவித மாற்றத்தை ஏற்படுத்துகின்றன. நான் பணியாற்றுகிற போது மிகவும் இனிமையாகவும் நெகிழ்ந்தும் ரசித்தும் நேசித்தும் உள்வாங்கியும் ஆழ்ந்தும் கரைந்தும் பணியாற்றுவதற்கு காரணம் அந்த நூல்கள். கலீல் கிப்ரான் என்கிற அந்த லெபானிய கவிஞனை பற்றித்தான் நான் பேசப்போகிறேன். தமிழ்நாட்டில் எண்ணற்ற மகா கவிஞர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை நிறைய பேர் பேசியிருக்கிறார்கள். நான் இந்த அரங்கத்தில் இன்னும் அதிகம் அறியப்பட வேண்டிய ஒரு கவிஞனை பற்றி பேசுகிறேன். அவன் கவிஞன் மட்டுமல்ல, கலைஞனும் கூட. அற்புதமான ஓவியங்களை தன்னுடைய கவிதை புத்தகங்களுக்கு தீட்டியவன். அகஸ்ட் ரோடின் என்பவரிடமிருந்து ஓவியத்தையும் சிற்பக்கலையையும் கற்றுக்கொண்டு அவற்றிலும் விற்பன்னராக திகழ்ந்தவன். அவனுடைய நூல்களை பார்க்கிற போது நிர்வாணமாக பல ஓவியங்கள் இருக்கும். நிர்வாணம் அசிங்கமானது அல்ல என்பதை நான் கற்றுக்கொள்வதற்கு உதவியதே அவனுடைய ஓவியங்கள் தான்.
அவன் சொல்லுகிறான் தன்னுடைய தீர்க்கதரிசியில், உங்களுடைய துணிகள் அழகானவற்றை மறைக்கின்றன, அசிங்கமானவற்றை மறைப்பது இல்லை என்று சொல்கிறான். அந்த கலைஞன் லெபானின் லெபனானிலே பிறந்தான். சிரியாக் மாரனைட் என்கிற கிறிஸ்தவர்கள் இயேசுநாதரை வழிபடுகிற அரமி மொழியில் பேசுகிற இனத்தில் பிறந்தான். அவன் தந்தை ஒரு ஊழல் குற்ற குற்றச்சாட்டுக்காக கைது செய்யப்படுகிறார். அவனும் தாயும் சகோதரியும் சகோதரனும் அமெரிக்காவுக்கு செல்கிறார்கள். அங்கே அவன் படிப்பு தொடர்கிறது. பாஸ்டன் நகரிலே ஒரு ஓவிய கண்காட்சியை நடத்துகிறான். மேரி எலிசபெத் ஹாஸ்கல் என்கிற பெண்மணி, பத்து வயது மூத்தவர், அறிமுகமாகிறார். அவருடைய நட்புதான் அந்த கவிஞனை மகா கவிஞனாக உலகுக்கு அடையாளப்படுத்தியது. உற்சாகம் அளித்து அவன் படைப்புகளை எல்லாம் வெளியே கொண்டு வருவதற்காக அந்த பெண்மணிதான் உதவினார். ஆனால் அவன் நாற்பத்தி எட்டு வயதிலேயே கல்லீரல் பழுதானதாலும் சுவாசப்பை தடுமாறியதாலும் தன் வாழ்க்கையை முடித்து கொண்டான். ஆனால் நாற்பத்தி எட்டு வயதில் அவன் ஏற்படுத்திய தாக்கம் இன்றும் உலகம் வரை இருந்து கொண்டிருக்கிறது. அவனுடைய நூல்களில் சிலவற்றை மட்டும் உங்களுக்கு நான் சொல்லலாம் என்று கருதுகிறேன். இவையெல்லாம் வெளிச்ச பொறிகள் தான், தீப்பந்தங்கள் அல்ல. தீப்பந்தங்களை நீங்கள் ஏற்றுவதற்கு இது சின்ன தீப்பெட்டியிலிருந்து வருகிற ஒரு தீத்துளிதான். இந்த துளியை கொண்டு தீப்பந்தத்தை ஏற்றி என்ன இருக்கிறது என்று பார்க்க வேண்டிய பொறுப்பு உங்கள் கைகளில் இருக்கிறது, என் கையில் அல்ல. முதலாவதாக தீர்க்கதரிசி என்கிற நூலில் வாழ்க்கையின் பல்வேறு விஷயங்களை பற்றி அவன் பேசுகிறான். மக்கள் கேட்கிறார்கள், எங்களுக்கு காதலை பற்றி சொல்லுங்கள். அவன் சொல்கிறான், உன் உள்ளத்திலே அன்பு தோன்றுகிற போது இறைவன் என் இதயத்தில் இருக்கிறான் என்று சொல்லாதே, இறைவனின் இதயத்தில் நான் இருக்கிறேன் என்று சொல். காதல் உன்னை அழைக்கிற போது மறுப்பு சொல்லாதே, பின்தொடர்வாய். அது கரடு முரடான செங்குத்தான பாதைகளில் உன்னை அழைத்துச் செல்லும் கடினமான பயணமாக இருக்கலாம், ஏற்றுக்கொள். அன்புக்கு சமமானது அன்பு ஒன்றுதான். அன்பு அன்பை தவிர வேறு எதையும் எதிர்பார்ப்பதில்லை. மிக எளிதான வரிகள்தான். ஆனால் இந்த கரடு முரடான பாதையிலே பயணப்படுவது என்பது அவ்வளவு எளிதானது அல்ல. அன்பிற்கு அன்பை மட்டுமே எதிர்பார்ப்பது என்பது இந்த உலகத்தில் நிகழ்வதும் அல்ல. ஒவ்வொரு அன்பின் பின்னாலும் ஒவ்வொரு சால்வையின் பின்னாலும் ஒரு புகார் மனு இருப்பதைப் போல, ஒரு மனு இருப்பதைப் போல, ஒரு கோரிக்கை இருப்பதைப் போல, ஒரு கண்டனம் இருப்பதைப் போல ஒளிந்து கொண்டிருக்கிறது. நான் பார்த்த வரையிலே மிக துல்லியமான வரிகளில் காதலை அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் காதலை பற்றி சொன்னவுடன் ஒருவன் கேட்கிறான், திருமணத்தை பற்றி பேசுங்கள். அவர் சொல்கிறார், நீங்கள் இருவரும் மரணத்தின் வெண்மை சிறகுகள் உங்களை சிதைக்கிறவரை ஒன்றாக இருங்கள். இறைவனின் அமைதியான நினைவுகளிலும் நீங்கள் ஐக்கியமாகி இருங்கள். நீங்கள் இருவரும் அருகருகே இருங்கள், ஆனால் இடைவெளி இருக்கட்டும். அந்த இடைவெளியில் சொர்க்கத்தின் காற்று வந்து நடனமாடட்டும். நீங்கள் இருவரும் உங்கள் கோப்பையை நிரப்பிக் கொள்ளுங்கள், ஆனால் ஒருவர் கோப்பையிலிருந்து இன்னொருவர் அருந்தாதீர்கள். நீங்கள் எப்போதும் சேர்ந்திருங்கள், ஆனால் சற்று விலகி இருங்கள். எப்படி என்றால், ஒரே யாழின் இரண்டு நரம்புகள் விலகி இருந்து ஒரே இசையை எழுப்புவதைப் போல. நீங்கள் சேர்ந்து நில்லுங்கள், அருகருகே நிற்காதீர்கள். ஒரு மண்டபத்தின் இரண்டு தூண்கள் விலகி இருப்பதைப் போல நீங்கள் விலகி நின்று வாழ்க்கை என்கிற மண்டபத்தை தாங்குங்கள். எத்தனை அற்புதமாக திருமணத்தை பற்றி சொல்கிறார். திரு முத்து நிலவன் அவர்கள் சொன்னாரே, திருமணமான ஓராண்டிலேயே விவாகரத்து என்று. இப்படி விலகி இருக்கவும் இடைவெளி இருக்கவும் தம்பதிகளுக்கு கற்றுக் கொடுத்திருந்தால் எங்கும் விவாகரத்து நிகழவே நிகழாது. மனமுறிவு நிகழ்ந்தால்தான் மனமுறிவு நிகழ்கிறது. மனம் முறியாமல் இருக்க வேண்டும். அதற்கு அடுத்தவர்களுடைய தனித்தன்மையை மதிக்க தெரிய வேண்டும். மிகவும் நெருங்கி இணை பெரியாமல் இருப்பது அல்ல திருமணமோ திருமண வாழ்க்கையோ. சற்று விலகி இருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து ரசிப்பது. எல்லா நேரமும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருப்பதல்ல திருமணம். இரண்டு பேரும் ஒரே திசையில் பார்ப்பதுதான் திருமணம். ஒரே நோக்கத்தில் பார்ப்பதுதான் திருமணம். இதைத்தான் கலீல் கிப்ரான் குறிப்பிடுகிறார். அப்போது ஒருவன் சொல்கிறான், காதல் நிகழ்ந்து விட்டது, திருமணம் நிகழ்ந்து விட்டது, குழந்தைகளை பற்றி பேசுங்கள். அல் முஸ்தபா சொல்கிறார், உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல. இதை கேட்டதும் நமக்கு அதிர்ச்சி. ஏனென்றால் நம் குழந்தைகள் நம்மை போலவே இருப்பதில் நமக்கு ஒரு மகிழ்ச்சி. என்னை போலவே என் மகன் இருக்கிறான்.
உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல, அவர்கள் வாழ்க்கையின் ஏக்கங்கள். அவர்கள் உங்கள் மூலமாக வந்தார்கள், உங்களிலிருந்து வரவில்லை. நீங்கள் ஒரு கருவி மட்டுமே. எப்போது நீங்கள் கருவி என்று நினைக்கிறீர்களோ அப்போது அந்த குழந்தையை கையகப்படுத்த மாட்டீர்கள், உங்கள் ஆசையை திணிக்க மாட்டீர்கள், உங்கள் வேட்கையை அதன் மூளையில் புகுத்த மாட்டீர்கள். எப்படி ஒரு துணியிலே துணியை வைத்து வைத்து திணிக்கிறோமோ அப்படி அமுக்க மாட்டோம். அதைத்தான் அவர் சொல்கிறார். உங்கள் குழந்தைகள் உங்கள் மூலமாக வந்தவை. அவர்களுக்கு உங்கள் அன்பை கொடுங்கள், எண்ணத்தை கொடுக்காதீர்கள். சில பேர் தன்னுடைய லட்சியங்களை, நான் மருத்துவராக முடியாமல் போய்விட்டது, மகனாவது ஆகட்டும், நான் இந்திய ஆட்சி பணிக்கு செல்ல முடியாமல் போய்விட்டது, மகளாவது ஆகட்டும். இவையெல்லாம் நம்முடைய எண்ணங்களை அவர்கள் மீது திணிப்பது. அவர் சொல்லுகிறார், உங்கள் குழந்தைகள் நாளையை சிந்திக்கின்றன, ஆனால் நீங்கள் இன்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அசையாத வில்லை போல இருங்கள், அவர்கள் பாய்ந்து செல்லுகிற அம்பை போல இருக்கட்டும். எத்தனை அற்புதமான வரிகள்! இப்படி குழந்தைகளை ஒருவர் வளர்க்க ஆரம்பித்தால் இந்த கழுத்தறுக்கும் போட்டி வருமா? தற்கொலைகள் நிகழுமா? மதிப்பெண் கிடைக்கவில்லை என்று பள்ளிக்கூடமே நந்தவனமாகி விடாதா? மாணவர்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க மாட்டார்களா? முதல் மதிப்பெண் வருகிற மாணவன் தேர்வுக்கு வரவில்லை என்பதற்காக எப்போதும் இரண்டாவது மதிப்பெண் பெறுகிறவன் மகிழ்ச்சியில் கூத்தாட மாட்டான் அல்லவா? அதற்குத்தான் அவர் உங்கள் குழந்தைகள் உங்கள் குழந்தைகள் அல்ல என்று குறிப்பிடுகிறார். ஒருவன் கேட்கிறான், கொடுப்பதை பற்றி கூறுங்கள். அல் முஸ்தபா சொல்கிறார், நீங்கள் பொருள்களை கொடுக்கும் போது கொஞ்சமாக கொடுக்கிறீர்கள், உங்களையே கொடுக்கிற போதுதான் அதிகமாக கொடுக்கிறீர்கள். நீங்கள் கொடுக்கும் போது அடுத்தவர்கள் கேட்காமல் கொடுப்பதுதான் மிகவும் உயர்ந்தது. நம்முடைய சங்க இலக்கியத்திலே வருகிறது, ஈயேன் என்பதில் இழிந்தன்று, ஈ ஈதல், அதாவது ஒருவர் கேட்கிறார்கள் ஆனால் கொடுக்க மாட்டேன் என்பது என்று சொல்வது இன்னும் இழிந்தது கேட்பதை காட்டிலும். கொள்ளேன் என்று சொல்கிறார்களே, கொடுக்கிறோம் ஆனால் வேண்டாம் என்று சொல்கிறார்களே, அது இன்னும் உயர்ந்தது என்று. நான்கு விதமாக தருபவர்களை நான் பார்த்திருக்கிறேன். சில பேர் தருவார்கள், யாரிடமும் வாங்க மாட்டார்கள். அவர்களை மக்கள் நேசிப்பதில்லை. சில நேரங்களில் ஒரு சின்ன குழந்தை நம்மிடம் வந்து ஒரு மிட்டாயை நீட்டும். நாம் வீதியிலே போய்க் கொண்டிருப்போம். இப்போது சில புத்தகங்களை கொடுத்தார்கள், அதை போல சின்ன குழந்தை ஒரு சின்ன மிட்டாயை கொண்டு வந்து கைகளில் கொடுக்கும்.
அது வெறும் மிட்டாய் அல்ல, அது அன்பின் குறியீடு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உடனே அதை மறுதலிக்க கூடாது, ஏற்றுக்கொள்ள வேண்டும். என்னிடம் எல்லாம் இருக்கிறது, நான் யாரிடம் போய் வாங்க வேண்டும், யார் கொடுப்பதையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்று நினைப்பது இருக்கிறதே, அவர்களை உலகம் வெறுப்பது விரும்புவது இல்லை. அவ்வப்போது அவர்களால் முடிந்ததை கொடுங்கள். அது அவளாக இருக்கலாம், சில நேரங்களில் உமியாக கூட இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். இரண்டாவது, சிலர் கொடுப்பார்கள், கேட்டால் கொடுப்பார்கள். கொடுத்ததை இன்னும் நூறு பேரிடம் சொல்வார்கள், நான் கொடுத்து விட்டேன் என்று. பார்க்கிற போதெல்லாம் நினைவுபடுத்துவார்கள், நான் உனக்கு ஒரு பேனா கொடுத்தேனே, அது நன்றாக எழுதுகிறதா, பத்திரமாக இருக்கிறதா, புத்தகம் கொடுத்தேனே, அதை வைத்திருக்கிறாயா, தொடர்ந்து நினைவுபடுத்திக் கொண்டே நான் கொடுத்தேன் என்பதை சொல்லிக் கொண்டிருப்பார்கள். மூன்றாவதாக, சில பேர் கொடுப்பார்கள், கொடுத்ததற்கு சமமாக எதிர்பார்ப்பார்கள். இதுதான் மொய் என்கிற ஒன்று தமிழ்நாட்டில் இருப்பது. கொடுத்ததற்கு சமமாக எதிர்பார்ப்பது, இதுவும் அற்பத்தனமானதுதான். கொடுத்த பிறகு மறந்து விடுவதுதான் மனிதனுடைய உத்தமமான குணமாக இருக்க முடியும். கொடுத்ததை, செய்ததை, உதவியதை அப்போதே மறந்துவிட வேண்டும். மனத்திலே அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொ ஏற்றிக்கொண்டு அவற்றையெல்லாம் தூக்கி கொண்டு அலைய வேண்டிய தேவையில்லை. நான்காவதாக, சிலர் கொடுப்பார்கள், வாங்குவார்கள். கொடுத்ததும் தான் இல்லை, பெற்றதும் தான் இல்லை. கொடுத்ததும் தனக்கு அளிக்கப்பட்டதைத்தான், வாங்கியதும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டதா என்று வரவு செலவு கணக்கு பார்க்காமல் நேரத்திற்கு ஏற்றவாறு வாழ்வார்கள், அந்த நொடியில் வாழ்வார்கள். அதுதான் மகத்தான கொடுக்கல் வாங்க. மாக்குசன் கை என்கிற ஜென் கதை ஒன்று உண்டு. மாக்குசன் என்கிற ஒருவன் இருப்பான். அவன் நிறைய பேருக்கு தானம் செய்வான். மனைவிக்கு பயம், நாம் ஏழையாகிவிட்டால் என்ன செய்வது? இயல்பாகவே வருவது தானே, ஒரு பாதுகாப்பின்மை வரும் அல்லவா? கணவன் எல்லோருக்கும் தருகிறான் என்றால் ஒரு பாதுகாப்பின்மை வந்துதானே தீரும். அப்படி வந்து விட்டது அவளுக்கு. அப்போது ஜென் குரு ஒருவரிடம் சென்று, என் கணவர் எல்லோரிடமும் தான தர்மம் செய்து கொண்டிருக்கிறார், என்ன செய்வது? நீங்கள் கொஞ்சம் புத்திசாலியாக புத்திசாலியாக அவருக்கு இருப்பதற்கு கற்றுக் கொடுங்கள், புத்திமதி கூறுங்கள். ஜென் துறவி அந்த பெண்ணை அழைத்து சொன்னார். கைகளை மூடினார். இப்படி மூடியே இருந்தால் கைகள் என்ன ஆகும்?
பயன்படாது. இப்போ திறந்தே இருந்தால் என்ன ஆகும்? இப்போதும் பயன்படாது. அப்போது கையின் பயன்பாடு எது? மூடுவதும் திறப்பதும் தான் கையின் பயன்பாடு. அதனால் அவள் அவர் அவள் புரிந்து கொண்டால் அவர் சொன்னார், கொடுப்பதும் வாங்குவதும் தான் கைகளுக்கு அழகு. வாழ்க்கை என்பது கொடுப்பதிலும் இருக்கிறது, பெறுவதிலும் இருக்கிறது. உன் கணவரை தடை செய்யாதே, கொடுத்ததனால் ஒருவனும் ஏழையானது இல்லை என்று சொல்லி அனுப்பி வைக்கிறார். இதைத்தான் கலீல் கிப்ரான் சொல்லுகிறார். இதையே மணலும் நுரையும் என்கிற இடத்தில் அற்புதமாக குறிப்பிடுகிறார். கொடுப்பது என்பது உன்னிடம் தேவையில்லாமல் இருப்பதை கொடுப்பது அல்ல, உனக்கு தேவையாக இருந்தும் அதை மற்றவர்களுக்கு கொடுப்பது. நமக்கு தேவையில்லாததை எல்லாம் நாம் மற்றவர்களுக்கு கொடுக்கிறோம். எனக்கு தேவைதான், ஆனாலும் நான் உனக்கு கொடுக்கிறேன் என்று நினைப்பதுதான் உண்மையான பரோகாரம், பரோபகாரம் என்று. திருக்குறளிலே மூன்று விதமாக இந்த ஒப்புரவை பிரித்திருக்கிறார்கள். ஒன்று, ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. ஒரு ஊரிலே ஒரு குளம் இருக்கிறது. அந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் வந்து அள்ளி குடித்து விட்டு போவார்கள். அவ்வளவுதான் அவர்கள் செய்ய முடியும். குளம் வற்றாது, ஆனால் குளத்திலே நீர் இருக்கும், அனைவரும் பயன்படுவார்கள். இவன் பேரறிவாளன். அடுத்தது பயன்மரமாக பழமரம். பழமரம் உள்ளூர் பழுத்தற்றால் செல்வம் நயனுடையான் கண்படின். அடுத்த அளவிலே இருப்பவன் நயனுடையான். பழமரம் இருக்கிறது, ஊர்க்காரர்கள் மட்டுமா பறிப்பார்கள்? பறவைகள் சாப்பிடும், அணில் சாப்பிடும், வெளி கிராமங்களிலிருந்து வந்து பறவைகள் சாப்பிட்டு விட்டு போகும். அப்படி தன்னுடைய ஊருக்கு மட்டுமில்லாமல் பக்கத்திலே இருக்கிற எல்லோருக்கும் அரவணைத்து தருபவன், அவனை நயனுடையான் என்கிறார். மருந்தாகி தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகையான் கண்படின் என்கிறார் மூன்றாவதாக. இதுதான் மேன்மையானது. ஒரு மர மருந்து மரம் இருந்தால் அந்த மருந்து மரத்தின் ஒவ்வொரு பாகமும் பயன்படும். ஒவ்வொரு பாகமும் அந்த ஊருக்கு மட்டுமல்ல, வெளிநாடுகளுக்கு கூட அவற்றை நாம் மருந்தாக ஆக்கி அனுப்பலாம். அப்படி உலகத்திலே எங்கிருந்து யார் வந்தாலும் தருவதற்கு தயாராக இருப்பவன் பெருந்தகையான் என்று திருவள்ளுவரால் அழைக்கப்படுகிறான். கொடுப்பதை பற்றி அல் முஸ்தபா மிக அழகாக சொல்கிறார். நீ கேட்காமலே கொடுக்க கற்றுக்கொள், அதுதான் மேன்மையானது, கேட்டுக் கொடுப்பதை விட. அடுத்தது வேறொருவர் கேட்கிறார், சட்டங்களை பற்றி கொஞ்சம் கூறுங்களே. அல் முஸ்தபா சொல்கிறார், நீங்கள் சட்டங்களை எல்லாம் இயற்றும் போது நிறைய மகிழ்ச்சி அடைகிறீர்கள், ஆனால் அதைவிட அதிக மகிழ்ச்சியை அவற்றை உடைக்கும் போது அடைகிறீர்கள்.
எப்படி என்றால், குழந்தைகள் கடற்கரையிலே மணல் வீடு கட்டி அவற்றை தாங்கள் உடைத்து மகிழ்ச்சி அடைகின்றனவே, அப்படி நீங்கள் அடைகிறீர்கள் என்று குறிப்பிடுகிறார். மிகவும் நுட்பமான கருத்து. இதற்கு ஒரு விளக்கமும் இன்னொரு கதையிலே வருகிறது. அது அலைந்து திரிபவன் வாண்டரர் என்கிற ஒரு புத்தகத்திலே இருக்கிற உருவக கதையிலே வருகிறது. ஓர் அரசன் மக்களை எந்த சட்டமும் இல்லாமல் ஆள்கிறான். மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். திடீரென்று மக்கள் எல்லாம் எங்களுக்கு சட்டம் வேண்டும், எங்களை ஒழுங்குபடுத்த வேண்டும் என்று கேட்கிறார்கள். அங்கே ஆயிரம் இனக்குடிகள் இருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் அழைக்கிறான். பிறகு அவர்களை சட்டம் செய்ய சொல்கிறான். அவர்கள் நிறைய சட்டங்கள் எழுதி கொண்டு வருகிறார்கள். அவற்றிலிருந்து அவன் ஏழே ஏழு சட்டங்களை பொறுக்கி எடுக்கிறான். இதை மட்டும் அமல்படுத்தலாம் என்று அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அவரவர்கள் ஊரில் சென்று அவர்கள் இந்த ஆயிரம் சட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறார்கள். நூறே ஆண்டுகளில் அந்த நாட்டில் ஏகப்பட்ட சிறைகள், ஏகப்பட்ட கைதிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட குற்றங்கள். அதனால்தான் அவர் சொல்லுகிறார், நீங்கள் சட்டங்களை இயற்றுவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறீர்கள், ஆனால் அவற்றை உடைப்பதில் இன்னும் அதிக மகிழ்ச்சி அடைகிறீர்கள். நண்பர்களை பற்றி பேசுங்கள் என்று கேட்கிறார். அவர் சொல்லுகிறார், உங்கள் நண்பர்கள் உங்களுடைய தேவைகள், தேவைகளுக்கான விடைகள். உங்கள் நண்பர்கள் உங்களை விட்டு பிரிந்து செல்லும் போது வருத்தப்படாதீர்கள். பள்ளத்தாக்கிலிருந்து பார்க்கிற போது மலை இன்னும் தெளிவாக தெரிவதைப் போல அவர்களுடைய மேன்மையை நீங்கள் அவர்கள் விலகிச் செல்லுகிற போது அறிந்து கொள்வீர்கள். இப்படி தீர்க்கதரிசி என்கிற அந்த நூலில் கலீல் கிப்ரான் கூறுகிற கருத்துகள் ஒவ்வொன்றும் மேன்மையானவை. அவற்றை வாசிக்கிற போது நாம் வாழ்கிற வாசி வாழ்க்கையை மறுவாசிப்பு செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படுகிறது. அவ்வளவு நுட்பமான கருத்துக்களை கலீல் கிப்ரான் குறிப்பிடுகிறார். உலகத்தில் அதிகமான விற்பனையாகிய நூல்களில் தீர்க்கதரிசியும் ஒன்று. அந்த தீர்க்கதரிசியிலே மிக கடினமான தத்துவங்களை அவர் கூறவில்லை, எளிதான தத்துவங்கள், அன்றாடம் நாம் பயன்படுத்தத்தக்க சில அறிவுரைகள். ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். உழைப்பை பற்றி சொல்லுங்கள் என்று ஒரு பெண்மணி கேட்கிறார். அவர் சொல்கிறார், கண்ணுக்கு தெரிகிற அன்புதான் உழைப்பு. எவ்வளவு அற்புதமான வாசகம். நீங்கள் உங்கள் குழந்தையின் மீது நேசம் வைத்திருக்கிறீர்கள் என்றால் அதை எப்படி வெளிப்படுத்த முடியும்? அதற்கு பிடித்தமான உணவை நீங்கள் சமைத்து கொடுத்தால்தான் அது அன்பு. வெற்று வார்த்தைகளில் சொல்வது அல்ல.
நீங்கள் ஒருவரை நேசிக்கிறீர்கள், ஒரு நண்பனை, அவன் கடனில் சிக்கி தவிக்கிறான், அவனுக்காக உழைத்த அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து கடனிலிருந்து மீட்கிறீர்கள். அதுதான் உழைப்பு. ஏனென்றால் கண்ணுக்கு தெரிகிற அந்த அன்பு. நீங்கள் துணிகளை நெய்யும் போது இதயத்திலிருந்து இழையெடுத்து அதை நெய்யுங்கள். என்ன அற்புதமான வார்த்தை. நீங்கள் வீடு கட்டுங்கள். வீடு கட்டுகிற போது உங்களுக்கு விருப்பமானவர்கள் அதை வசிப்பதைப் போல நினைத்து ஒவ்வொன்றையும் செய்யுங்கள். நீங்கள் பழரசத்தை கசப்பான எண்ணத்தோடு விருப்பமில்லாமல் நசுக்கினால் அது புளித்து போகும். அதற்கு பதிலாக நீங்கள் கோயிலின் வாயிலில் நின்று யாசகம் கேட்கலாம். அப்படி உழைப்பதற்கு பதிலாக. எவ்வளவு நுட்பமான கருத்துக்களை கலீல் கிப்ரான் குறிப்பிடுகிறார். அவர் எழுதிய இன்னொரு நூல் வாண்டரர் என்கின்ற அலைந்து திரிபவன் என்கிற ஒரு நூல். அதில் நிறைய உருவக கதைகள் வரும். அதில் ஒன்று அழகும் அவலட்சணமும். அழகும் அவலட்சணமும் ஒரு கரையிலே நின்று கொண்டிருக்கின்றன. இரண்டும் கடற்கரையில் நின்று கொண்டிருந்தவை குளிக்கலாம் என்று தங்கள் உடைகளை கழற்றிவிட்டு போய் குளிக்கின்றன. குளித்து திரும்புகிற போது அவசரத்தில் அவலட்சணம் அழகின் உடையை உடுத்தி விடுகிறது, அழகு அவலட்சணத்தின் உடையை உடுத்தி விடுகிறது. அதிலிருந்து உலக மக்கள் அனைவருமே அவலட்சணத்தை தான் அழகு என்று உடையை வைத்து நினைத்துக் கொள்கிறார்கள், அழகை அவலட்சணம் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் தெளிந்தவர்கள் பார்த்து இது அழகு, இது அவலட்சணம் என்று அடையாளம் கண்டுபிடிக்கிறார்கள். அவர்கள் சொற்பமாக இருக்கிறார்கள். இதுதான் அது. தாவோ டீச்சிங் என்கிற அந்த நூலிலே லாவோட்சு ஒரு அற்புதமான வரியை சொல்லியிருப்பார். எதை நீங்கள் அழகு என்று உணர்கிறீர்களோ அப்போதே அவலட்சணம் ஆரம்பமாகி விடுகிறது. அழகு என்று ஒன்று நினைத்தால் அவலட்சணம் என்கிற ஒன்று இருந்துதானே தீர வேண்டும். வன்மை இல்லை ஓர் வறுமையின்மையால். ஏனென்றால் வறுமை இருந்தால்தான் வன்மை இருக்கும். ஒன்று இல்லாமல் இருந்தால் எப்படி இன்னொன்று இருக்கும்? இருள் இருப்பதால் தான் வெளிச்சமும் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இருள் தேவைப்படுகிறது. இருள் இருப்பதால் தான் வெளிச்சம் மகத்துவம் பெறுகிறது. நினைத்து பாருங்கள், ஒரு நாள் இருட்டவே இல்லை என்றால் எந்த காவல் நிலையத்தில் சென்று நீங்கள் புகார் கொடுப்பீர்கள்? சாத்தியமில்லை. மிக அழகாக நாம் எவ்வாறு அழகு என்பதை தவறாக புரிந்து கொள்கிறோம் என்பதற்கான விளக்கத்தை அவர் தருகிறார். ஒரு முதலையும் கழுதை புலியும் சந்தித்துக் கொள்கின்றன. முதலை கண்ணீர் என்று தமிழிலே சொல்வது உண்டு.
முதலையின் கண்களிலிருந்து தண்ணீர் வடியும். ஆனால் அது ஒன்றும் வருத்தத்தின் கண்ணீர் அல்ல, பாசாங்க. இரையை பிடித்து தின்று கொண்டே அது கண்ணீர் விடும். செத்து போகிற உயிருக்கா? இல்லை, அதன் கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வருகிறது, அவ்வளவுதான். கழுதை புலி சிரிக்கிறது. நீங்கள் ஒரு காட்டிற்கு சென்று கழுதை புலிகளை பார்த்தால் வேறு எந்த விலங்காவது வேட்டையாடி இருந்தால் கூட அதை அபகரிப்பதற்காக அருகிலே சென்று சிரிக்கும். பலமான மிருகங்கள் கூட, சிறுத்தை போன்றவை கூட ஒரு கழுதை புலி சிரிக்க ஆரம்பித்தால் தான் வேட்டையாடிய இரையை விட்டுவிட்டு ஓடிவிடும். ஏனென்றால் அது சிரித்தவுடன் இன்னும் பத்து பதினைஞ்சு கழுதை புலிகள் வரும். அவையெல்லாம் கடித்து குதறிவிடும். பற்கள் நீளமானவை. அந்த கழுதை புலி சிரித்து கொண்டே இருப்பது மற்ற விலங்குகள் அனைத்திற்கும் பயத்தை ஏற்படுத்தும். சிங்கம் கூட தன்னுடைய கடைசி நாட்களில் தனிமைப்பட்டு பலவீனமாக படுத்திருக்கிற போது கழுதை புலிகளால் சுற்றி வளைக்கப்பட்டு சிறிது சிறிதாக கடித்து சாகடிக்கப்படும். சிங்கத்தின் மரணம் ஒன்றும் மகிழ்ச்சியானதல்ல. அந்த கழுதை புலி சிரிப்பது பல கழுதை புலிகளை ஈர்ப்பதற்காக. அந்த முதலையை பார்த்து கழுதை புலி கேட்கிறது, என்ன சோகமாக இருக்கிறாய்? முதலை சொல்கிறது, நான் உண்மையிலேயே கண்ணீர் வடித்தால் கூட எல்லோரும் அது முதலை கண்ணீர் என்று சொல்கிறார்கள், நான் என்ன செய்வது? கழுதை புலி சொன்னது, எனக்கும் அப்படித்தான். நான் இயற்கையை பார்த்து, வானத்தை பார்த்து, மலர்களை பார்த்து, மரங்களை பார்த்து மகிழ்ச்சியாக சிரித்தாலும் அது கழுதை புலியினுடைய சிரிப்பு தானே என்று கூறிவிடுகிறார்கள் என்று. சில நேரங்களில் சிரிப்பு கூட சில மணித்துளிகளுக்கு பிறகு நீடிக்கக்கூடாது. எப்போதாவது வருகிற அழுகைக்குத்தான் அதிக மரியாதை. எப்போதும் அழுது வடிபவர்களை நாம் நேசிப்பதே இல்லை. சிரிப்பு கூட மின்னலை போல வந்துவிட்டு சென்று விட வேண்டும். பாராட்டு கூட பருவமழை போல் இருக்கக்கூடாது, பன்னீர் தெளிப்பதை போல இருக்க வேண்டும். அதிலேயே நம்மை குளிக்க வைத்து விடக்கூடாது. அப்போதுதான் அதற்கு மரியாதை அதிகம். எவ்வளவு நுட்பமாக சொல்லுகிறார்.